மரணித்த ஒரு மனிதர். அவரை ஒரு முன்மாதிரியாக இந்த இடத்திலே அதிகமான அவருடைய வரலாறுகளை சொன்னார். அவருக்கு இந்த நாட்டிலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் சமாஹா என்று சொல்வார்கள். சமாஹா என்ற வார்த்தை வந்து மிக உயர்ந்த வார்த்தை, அதுக்கு மேலே ஒன்று இல்லை, அவ்வளோ கண்ணியமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை கொண்டு அவருக்கு அழைக்கப்பட்டதுடைய காரணம் என்னன்னு சொன்னால், அவர் எடுத்துக்கொண்ட பேராசைய முயற்சி, இந்த மார்க்கத்தை உலகளாக ரீதியில் கொண்டு சேர்க்கணும், எல்லோருக்கும் பயனடைய வைக்கணும், எல்லோரையும் சொர்க்கத்துக்கு அனுப்பணும், எல்லா மக்களுக்கும் இந்த தீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மிக சிரமப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவருக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட 1000 தாய்கள் இருந்தார்கள், 1000த்துக்கு மேற்பட்ட தாய்கள். அப்போ அவ்வளோ பேருக்குரிய செலவினம் செய்வதற்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு பெட்டி இருந்தது அவர்கிட்ட, சுந்தூக்குன்னு சொன்னார்கள். அந்த பெட்டியில் வார வருமானத்தை வச்சு தான் இந்த எல்லா தியாகங்களையும் அவர் செய்தார்கள். பல்வேறு புத்தகங்கள் எழுதினார்கள், பல்வேறு பிரச்சாரங்கள் செய்தார்கள், வண்டி ஓட்டினார்கள், சாதாரண மனிதராக வாழ்ந்தார்கள். அவருடைய ஆடைகளில் கூட ஓட்டைகள் இருந்ததுன்னு சொன்னார்கள். சாதாரண ஆடைகள், தச்ச ஆடைகள், எந்த இடத்துல நம்ம இருக்கிற நம்முடைய பெருமதியான ஆடைகள், எந்த விதமான குறை சொல்லாத ஆடைகளை நாங்கள் உடுத்தவர்களாக இருக்கிறோம். அப்படி இருந்தும் ஒரு பெரிய ஒரு தியாகத்தை அவர்கள் செய்தார்கள். அதே போன்று அவரிடத்துல படித்தவர்கள் சம்பந்தமாக நிறைய சொன்னார்கள். துருக்கியிலிருந்து வந்து படித்தவர்கள், பாகிஸ்தானிலிருந்து வந்து படித்தவர்கள், அவருடைய ஈமான் சம்பந்தமாக பேசப்பட்ட நிறைய விஷயங்களை கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணித்தியாலம் சொல்லியிருக்கிறார். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். உண்மையிலே இப்னு பாஸ் அவருடைய பிரச்சாரம் என்பது தூய்மையான வடிவின் பக்கம் இருந்தது. அதாவது இணை வைப்பு, இறை நிராகரிப்பு, வழிகேடான விதத்தான விஷயங்களை விட்டு தவிர்ந்து நடப்பதற்குரிய பிரச்சாரமாக இருந்தது. அதனால் தான் கிழக்காசியாவில் இருக்கின்ற உலமாக்களுக்கு இப்னு பாஸ் அவர்கள் சொல்லுகின்ற உபதேசத்தில் ஒன்றுதான் மிக பிரதானமாக சொன்னார்கள். உங்களுக்குள்ள இருக்கின்ற கருத்து வேறுபாடுகளை நீங்கள் நிப்பாட்டுங்க, மசாயில் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் நிப்பாட்டுங்க. ஏனென்றால் உங்கள் நாடுகள் எல்லாம் நிறைய முஸ்லீம்கள் ஷிர்க் வைத்தவர்களாக, குஃபுர் இந்த இணை வைத்தவர்களாக, முஸ்லீம் என்ற பெயரில் இருந்து கொண்டு இணை வைப்பும் இறை நிராகரிப்பும் நிறைந்து காணப்படுகின்றது. அதே போன்று வணக்கம் என்று செய்கிறார்கள், அது வணக்கம் அல்ல, அது உருவாக்கப்பட்டது. அப்ப அடிப்படையான விஷயத்தை செய்யாமல் ஒரு மசாயில் விஷயத்துக்காக நீங்கள் ஈடுபடாதீர்கள், அதில் நீங்கள் மெனக்கடாதீர்கள் என்று நம்முடைய கிழக்காசியா என்பது நம்ம நாடுகளை போன்ற அங்கே வாழுகின்ற அறிஞர்களுக்கு அவருடைய உபதேசத்தில் அவர் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று கல்வியை அடைந்து கொண்டார்கள். மார்க்க கல்வியிலே மிக ஆசையுள்ளவர்களாக இருந்தார்கள். அது அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய முதல் வசனம் இந்த எக்கரான்னு சொல்லுவது தானே, அந்த வசனத்துடைய எக்கரா பிஸ்மி ரப்பிக்க, அந்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்ற அந்த கல்வி, அந்த கல்வியை பற்றி சொன்னார்கள். இன்றைக்கு எல்லா நிலைமையில உள்ள கல்விகளை நாங்கள் அடைந்து கொள்கிறோம். ஆனால் மார்க்க ரீதியான விஷயங்களை கல்வியை பற்றி சொல்லும் பொழுது, மார்க்கத்துடைய அறிவு, மார்க்கத்துடைய நடைமுறைப்படுத்த வேண்டிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் சொல்லும் பொழுதும் கூட அதில் நமக்கு குறைவு இருக்கின்றது. அதாவது அன்றன்றைக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அந்த மார்க்க விஷயங்களை கூட நாங்கள் தெளிவாக அடைந்து கொள்ளலாம்.
எனவே நாம் இந்த அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய ஏவல் கட்டளை தான் இந்த மார்க்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். செயல்படுவதற்கு முன்னாடி நாங்கள் கற்றுக்கொள்வோம். ஆனால் இன்றைக்கு தலைகீழாக மாறி இருக்குது. செயல்படுத்துகிறோம், கற்றுக்கொள்ளலை. தொழுகிறவருக்கு தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள் தெரியாது, தொழுகையுடைய மகிமை தெரியாது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும் போது அந்த லியாபுதூன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை வணங்குவதற்காக எங்களை படைத்திருக்கின்ற அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் நாங்கள் வணங்குறோம். ஏன் வணங்குறோம், எப்படி வணங்குறோம், அதனுடைய யதார்த்தம் என்ன, அது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அப்போ இப்படியான ஒரு சூழல் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் ஒவ்வொருத்தரும் நம் மூலமாக பிறருக்கு நலவை நாடக்கூடியவர்களாக, எம் மூலமாக பிறருக்கு ஹிதாயத் கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள் ஆகணும். என்னால் 10 பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார், 5 பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார், 20 பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார் அப்படி நாங்கள் செய்யும் போது அதுதான் நமக்கு ஒரு பெரிய பெருமதியாக இருக்கின்றது, பெரிய பெருமதியாக இருக்கின்றது. இப்போ நான் என்னால் ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார்னா அவரோட குடும்பம் இஸ்லாமாகவும் அவரோட உறவினருக்காகவும் இப்படியே கியாமத்து நாள் வரும் வரைக்கும் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அப்படி போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த நன்மையெல்லாம் நமக்கு வந்து சேரும். அப்போ அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், நேரான வழியை காட்டுகிறான், சிந்திக்கிற ஆற்றலை தந்திருக்கிறான், இதுதான் உண்மை சத்தியம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இதெல்லாம் நாங்கள் செயல்படுத்திக் கொள்ளணும்னு சொல்கிறார். அல்லாஹ் எவ்வளோ இரக்கமானவன், அல்லாஹ் எவ்வளோ இரக்கமானவன் சொன்னால், இப்போ அல்லாஹ் நரகத்தில் போட்டுருவான், பாவம் செஞ்சு எல்லாரையும் போட்டுருவான். அதே நரகத்திலிருந்து கடைசியாக ஒரு மனிதனை அல்லாஹ் வெளியெடுத்துவான். கடைசியாக ஒரு மனிதனை அல்லாஹ் வெளியெடுப்பான். அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடியது என்ன? இந்த உலகத்தை போன்று 10 மடங்கு அல்லாஹ் கொடுக்கிறான். சில அறிஞர்கள் 50 மடங்குன்னு சொன்னார், 10 மடங்கு எடுத்துக்கொள்வோம் என்றார். இந்த உலகம் 6 7 கன்னங்களாக இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு 70 கன்னங்கள் கிடைக்கின்ற அளவுக்கு விசாலமான சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்போ உலக வாழ்க்கை என்பது நம்முடைய மறுமைக்கு சம்பாதிக்கக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கான இடம். அல்லாஹ் தானே இரக்கம் உள்ளவன். அவன் தான் யார் நரகத்தில் போட்டானோ அவன் தான் நம்மளை வெளியே எடுக்கிறான். இப்போ ஜெயிலில் ஒரு ஆள் அடைச்சிருக்கு, பல குற்றங்கள் செய்திருக்கு, அவரை யாராவது வர வைப்பாங்களா? இப்போ ஜெயிலில் ஒருத்தர் அடைச்சிருக்கு, அந்த உதாரணத்தை சொல்லி காட்டினார். ஜெயிலில் அடைச்சி எல்லா குற்றங்களையும் செய்கிறான். செஞ்சதுக்கு பிறகு அவன் வெளியே வரான். நாங்கள் யாராவது போய் அவனுக்கு மாலை போடுவோமா, அவனை welcome பண்ணுவோமா, அஹ்லன் வசஹலன்னு சொல்ல மாட்டோம். அவனே குற்றக்காரன். ஆனால் அல்லாஹ் எவ்வளோ இரக்கம் உள்ளவன்டா, அவ்வளோ குற்றங்களை செய்து அவன் அல்லாஹ் தண்டித்து, ஆனால் அதே நரகத்திலிருந்து அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு அவனை மாற்றுவான். இதுதான் அல்லாஹ்வுடைய கருணை. இப்படிப்பட்ட ரப்பை நாங்கள் ஏற்று நடைமுறைப்படுத்தும் போது அந்த ரப்புக்கு மாற்றமான பாதைகளை போவது, அந்த ரப்பு விரும்பாத காரியங்களை செய்வது, அந்த ரப்புடைய அன்பை அடையாமல் நாங்கள் நடந்து கொள்வது என்பது நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய நம்பிக்கையிலே குறைபாடை ஏற்படுத்தும். எனவே இந்த தீனுக்காக எவ்வளோ பேர் என்ன நிறைய சொன்னார். உசைமினுடைய சம்பவத்தை சொன்னார்கள், பின்பாசுடைய நிறைய விஷயங்களை சொன்னார்கள். உண்மையிலே நேரம் எடுத்தாலும் கூட அதில் படிப்பினைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, உணர்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரே வழியில் போகக்கூடாது. நாம் அல்லாஹ்வுடைய அன்புக்கு தகுதியானவனா என்பதை நாங்கள் யோசிக்கணும்.
நாங்கள் அல்லாஹ்வுடைய அன்புக்கு நான் தகுதியானவனா, என்னால் நடக்கின்ற இந்த கர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா, பேர் புகழ் இல்லாமல். அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு அதையும் சொல்லி காட்டினார்கள். இப்போ இன்றைக்கு சோசியல் மீடியா இருக்குது, எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு? கெசட்டில் கெசட் பண்ணுவாங்க, அது போல் சிடி ஆயிடுச்சு. சிடி போல இப்போ எப்படி போகுது? எல்லார்ட்டையும் மார்க்கம் வருது, எவ்வளோ இலகுவாக. அப்போ இந்த காலத்தில் நம்ம அல்லாஹ்வுக்கு மாறு செய்வோம், வணக்க வழிபாடுகளை நாங்கள் தவறு செய்வோம் இருந்தால் அல்லாஹு தாலா நம்மளை விடுவானா? ஒரு காலத்தில் மார்க்கம் இருளாக இருந்தது, தெரியாது யாருக்கு. ஆனால் இன்றைக்கு எல்லாமே வெளிச்சம், இன்றைக்கு எல்லாமே வெளிச்சமாக இருக்கு, எல்லாம் தெளிவாக இருக்குது. அப்போ நாங்கள் அந்த நடைமுறை நடைபடுத்தணும். நீண்ட நேரம் பேசினார்கள், நான் சுருக்கமாக. எனவே இங்கு இந்த கடைசியாக இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, மார்க்கத்தை நாங்கள் படித்து நடைமுறைப்படுத்தணும், பார்த்து நடைமுறைப்படுத்தக்கூடாது, சம்பிரதாயமாக நடைமுறைப்படுத்தும். இதுதான் முக்கியம், படித்து நடைமுறைப்படுத்தணும். அதே போல் மார்க்கத்தை அடைந்து கொள்ளோடும் நடைமுறைப்படுத்த ஆசையும் அதுக்கான முயற்சியும் இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதே போல எதை கேட்டோமோ அதன் போல நடைமுறைப்படுத்துறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக.